ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நேற்றுக்கு சாட்டர்டே வீக்கெண்ட். நான் இப்போவும் இந்த கிழங்கு நிறைய காய்கறிகள் அறுவடை பண்ணுவேன். இது சேப்பங்கிழங்கு பாருங்கள், எவ்வளோ நிறைய. ஒரே ஒரு சின்ன கிழங்கு தான். கடையிலேருந்து வாங்குகிற கிழங்கா இருந்தால் கூட நீங்கள் நட்டு வச்சா நல்லா வரும். இங்கே பாரு, இன்னும் ஒரு தொட்டியில் இருக்குது, அது எடுக்கலை, அதில் நிறைய இருக்கும் போல். இங்கே பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு. சும்மா ஏதோ ஒரு கொஞ்சம் கிடைக்கட்டுன்னு போட்டு வச்சேன். இவ்வளோ காய் ஒரு செடியிலேருந்து வந்திருக்கு. ஒரு காய் போட்டால் எவ்வளோ வருதுன்னு பாருங்கள். இந்த பிரிஞ்சாலும் எங்கள் ஊர் கத்திரிக்காய் இதுவும் நான் டெய்லி தான் அறுவடை பண்ணுவேன். இன்றைக்கி கொஞ்சம் நிறையவே சாட்டர்டேலாம் நிறையவே அறுவடை பண்ணியிருக்கேன். சண்டே குழம்புக்கு வேணும். அதனால் நான் இன்றைக்கி இந்த கருணக்கிழங்கு, கத்திரிக்காய், கொஞ்சம் இருந்த தக்காளி கொஞ்சம் இருந்தது, அதையும் அறுவடை பண்ணேன். அப்புறம் நிறைய பச்சை மிளகாய் கிடச்சிருக்கு. இந்த பூக்கள் கொஞ்சம் இருந்து எல்லாம் உதிர்ந்து போச்சு. இருந்ததை அறுவடை பண்ணியிருக்கேன். சில்லி, அப்புறம் இந்த முருங்கை மரத்தில் காய் இருக்குது, ஆனால் எடுக்கலை. முருங்கை மரத்தில் இருக்கக்கூடியது நாளைக்கு தான் கொஞ்சம் ரெண்டு அறுவடை பண்ணோம். இன்றைக்கி பழுத்து போன சில்லி தான் எனக்கு கிடச்சிருக்கு. இங்கே பாருங்கள், எவ்வளவோ நான் அறுவடை பண்ணியிருக்கேன். இதுக்கெல்லாம் காரணம் நான் வீக்லி ட்வைஸ் ஆகுது கிச்சன்லேருந்து இப்படி கலெக்ட் பண்ணி நிறைய ஃப்ரூட்ஸ் வாங்குவோம். குழந்தைகள் இருக்கிறதுனால அந்த ஃப்ரூட்ஸில் உள்ள வாட்டர் மிலான், இப்போ சீசன் ஒரு வாட்டர் மிலான், அதையெல்லாம் நீங்கள் கலெக்ட் பண்ணி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி தண்ணீரில் ஊற வச்சு, மற்ற அரிசி பருப்பு கலக்கிற தண்ணீரோடு ஊற வச்சு ஊற்றுனீங்கன்னா இதேமாதிரி செழிப்பாக நிறைய காய்களும் அறுவடை பண்ணி எடுத்துக்கலாம். உங்கள் கமெண்ட்ஸ் சொல்லுங்கள் friends. Thank you friends. God bless you.